திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் துணை துணை வேலும் மயிலும் சேவலும் துணை வேலும் மயிலும் சேவலும் துணை.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் தேவராய சுவாமிகள் அருளி செய்த
சத்ரு சங்க சங்காரவேல்
சத்ரு சங்கார வேல். இந்த பதிகம் நாலாவது பார்க்குறோம். இதெல்லாம் வார்த்தைகள்லாம் வாயில் நுழையிறது கஷ்டமாக இருக்கும். அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. நல்லா ஒரு முறைக்கு நாலு முறை கேளுங்க. எனக்கும் ஒன்றும் தெரியாது, இருந்தும் நானும் படிக்கிறேன் இல்லையா? அது மாதிரி கஷ்டமான எதுவுமே எல்லாமே கஷ்டம்னு நினச்சோம்னா எதுவுமே நம்மளுக்கு கைகூடாது. நம்மளால் கஷ்டமாக ஒரு விரதம் இருக்க முடியாது, நம்மளால் கஷ்டமாக ஒரு தியானம் பண்ண முடியாது. இப்படி நம்மளுக்கு எந்த கஷ்டமானதும் செய்ய முடியலன்னா அப்புறம் நம்மளோட இஷ்ட சித்தியெல்லாம் எப்படி ஆகும்? எதையாவது ஒன்று நம்ம கஷ்டப்பட்டு செய்யணும். அப்போ தான் இறைவன் நம்மளுக்கு இஷ்டப்பட்டு தருவார். நம்ம மட்டும் வாங்கிறத மட்டுமே குறிக்கோளாக நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். தெய்வத்தை நினச்சி ஒரு நிமிஷ நேரம் மனம் வந்து கும்பிட்டுருக்குறோமா? கிடையாது. எல்லாத்தையும் ஆக்கும் இப்படி எடுத்து கற்பூரத்தை காமிச்சிட்டா எல்லாம் அவருக்கு போய் சேர்ந்துடுச்சுன்னு நினப்பா? கிடையாது. நாம் மனம் உருகி அவர் மேலே எப்படி அன்பு செலுத்துகிறோமோ அந்த அன்பு தான் நம்மளை ஜெயிக்க வைக்கும். எவ்வளோ ஒரு நம்மளை அண்ட அன்பாக நடந்துக்கிறாங்கன்றதை வச்சு நம்மளுக்கு முருகப்பெருமான் ஓடி வந்து துணை செய்வார். இந்த கேட்குற நேரமாவது நீங்கள் உங்களை மறந்து, முருகா என்னுடைய எண்ணமெல்லாம் நிறைவேறணும், என்னுடைய சத்துருக்கள்லாம் என்னை பணி செய்ய விடாமல் தடுக்கிறாங்க, அந்த சத்துருக்கள் எல்லாம் என் வழியிலேருந்து விளக்குங்க, அவங்கெல்லாம் சம்காரம் பண்ணுங்க அப்படின்னு வேண்டிக்கின்னு ஒவ்வொரு முறையும் கேளுங்க, வழிபாடு பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா எனக்கும் எதுவும் தெரியாது, இதை பற்றியெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது. முருகப்பெருமான் என்னை திருப்புகழ் பாடுன்னு சொன்ன உடனே, முருகப்பெருமானில் சிவபெருமான் என்னை திருப்புகழ் பாடுன்னு சொன்ன உடனே என்னை கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருந்தது.
முருகனை பற்றி பாடு.
எனக்கு திருப்புகழ் தெரியாது. எனக்கு எல்லாமே எங்கள் சிவபெருமான் வந்து எனக்கு காட்டி கொடுத்தாரு. முருகப்பெருமானும் பாடுமா அப்படின்ட்டாரு. அவர் தான் என் நாவலை பூந்து என்னை பாட வைக்கிறாரு. எனக்கு எதுவும் தெரியாது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். குறை எதுவும் பார்க்காதீங்க, நிறைவையே பாருங்கள்.
இந்த அறுபத்தி ரெண்டு வயசில் இதெல்லாம் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும்னு எனக்கு எழுதி வச்சிருக்குது. ஆகையினால் இதை பார்த்து நீங்களும் பெருமிதம் அடைங்க. திருச்சிற்றம்பலம். தேவராய சுவாமிகள் அருளிய சத்ரு சங்கார வேல் நாலாவது பாடல்.
வேல் நாலாவது
உக்ரமுல தாருகன் சிங்கமா சூரனும் உண்ணுதற்கு அரிய சூரன் உத்தி கோலும் அக்னி முகன் பானுகோபன் முதல் உத்தண்ட அசுரர் முடிகள் நெக்குவிட கரிபுரவி தேர்கள் வெள்ளம் கோடி நெடிய பாசங்கள் கோடி நிறையிலா வஸ்திரம் வெகு கோடிகள் குருதி நீரில் சுழன்று உளவவே தொக்கு தொகு திமி திதிமி டுண்டு டுடு குதி தகுதி தகுதை தொத்துமி டங்கு குகு டிங்கு குகு சங்குகென தொந்த கவந்தம் ஆட
அட சக்கர சக்கர
சக்கரமொடு சக்தி விடு தணிகை சென்னியில் வாழும் கணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடி விடும் சத்ரு சங்கார வேலே.
சத்ரு சங்கார
எவ்வளோ கஷ்டமாக இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் ரா சங்கீதம் படித்தவங்களுக்கு அருமையாக வரும். நம்ம தான் அகராதியே எனக்கு தெரியாது இல்லையா? இருந்தாலும் இதை கொண்டு வந்து உங்களுக்கு சேர்க்குறேன். இதையெல்லாம் கேட்டு முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. உக்ரமுல தாருகன் சிங்கமா சூரனும் உண்ணுதற்கரிய சூரன் உத்திகொளும் அக்னிமுகன் பானு கோபன் முதல் உத்தண்ட அசுரர் முடிகள் நெக்கிவிட கரிபுரவி தேர்கள் வெள்ளம் கோடி நெடிய பாசங்கள் கோடி நிறையிலா வஸ்திரம் வெகு கோடிகள் குருதி நீரில் சுழன் உளவவே தொக்கு தொகு திதிமி டுண்டு டுடு டகுகு டிகு துந்துமி தகு குதி திகுதை
தோத்திரி
தோத்திமி டங்கு குகு டிங்கு குகு சங்குகென தொந்த கவந்தம் ஆட சக்கரமோடு சக்தி விடு தணிகை சென்னியில் வாழும் சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடி விடும் சத்ரு சங்கார வேலே. உக்ரமுல தாருகன் சிங்கமா சூரனும் உண்ணுதற்கு அரிய சூரன் உத்திகொளும் அக்னிமுகன் பானு கோபன் முதல் உத்தண்ட அசுரர் முடிகள் நெக்கிவிட கரிபுரவி தேர்கள் வெள்ளம் கோடி நெடிய பாசங்கள் கோடி நிறையிலா வஸ்திரம் வெகு கோடிகள் குருதி நீரில் சுழன்று உளவவே தொக்கு தொகு திதி திமி டுண்டு டுடு டகுகு டிகு துந்துமி தகு குதி தோ திமிட டங்கு குகுகு டிங்கு குகுகு சங்கு கென தொந்த கவந்தம் ஆட சக்கரமோடு சக்தி விடு தணிகை சென்னியில் வாழும் சரகணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சங்கார வேலே சத்ரு சங்கார வேலே சத்ரு சங்கார வேலே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. இந்த பதிவை அவசியம் அனைவரும் பாருங்க. உங்கள் சொந்த பந்தங்களுக்கெல்லாம் பகிருங்க. நமக்கு நல்ல எண்ணமாக இருந்தாலும் நம்ம சொந்த பந்தங்கள் கூட நாம் வாழ பொறுக்காதவங்க தான். அதுவும் நம்மளுக்கு சத்ரு தான். பகை வந்தாலே அது சத்ரு தான். அதையெல்லாம் சம்காரம் பண்ணக்கூடிய நம்ம முருகன் இதையெல்லாம் கொண்டு போய் அவங்கள பார்க்க வச்சிங்கன்னா அவங்க பார்த்து அவங்க மனசில் இருக்கிற தீய எண்ணங்களை எல்லாம் சம்காரம் பண்ணுவார். திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.